புன்புலால் உடம்பின் அசுத்தமும் இதனில் புகுந்து நான் இருக்கின்ற புணர்ப்பும் என்புலாம் அணியே எண்ணி நான் எண்ணி ஏங்கிய ஏக்கம் நீ அறிவாய். வன்புலால் உண்ணும் மனிதரைக் கண்டு மயங்கி உள்நடுங்கி ஆற்றாமல் என்பெலாம் கருக இளைத்தனன் அந்த இளைப்பையும் ஐய நீ அறிவாய். இந்து அவிர் சடை எம் இறைவனே என்னோடு இயல் கலை தருக்கம் செய்திடவே வந்தவர் தம்மைக் கண்டபோதெல்லாம் மனம் மிக நடுங்கினேன் அறிவாய். சந்தியுற்று ஒருகால் படித்த சாத்திரத்தை தமியனேன் மீளவும் கண்டே நொந்ததும் உலகப் படிப்பில் என் உள்ளம் நொந்ததும் ஐய நீ அறிவாய். முனித்த வெவ்வினையோ நின்னருள் செயலோ தெரிந்திலேன் மோகம் மேலின்றித் தனித்தனி ஒருசார் மடந்தையர் தமக்குள் ஒருத்தியைக் கைதொடச் சார்ந்தேன். குனித்த மற்று அவரைத் தொட்டனன் அன்றிக் கலப்பிலேன் மற்று இது குறித்தே பணித்தனன் நினைத்த தோறும் உள் உடைந்தேன் பகர்வது என் எந்தை நீ அறிவாய். பதியனே பொதுவில் பரம நாடகம் செய் பண்பனே நண்பனே உலகில் ஒதியனேன் பிறர்பால் உரத்த வார்த்தைகளால் ஒரு சில வாதங்கள் புரிந்தே மதியிலாமையினால் அகங்கரித்ததன் பின் வள்ளல் உன் அருளினால் அறிந்தே விதியை நான் நொந்து நடுங்கியதெல்லாம் மெய்யனே நீ அறிந்ததுவே. அருளினை அளிக்கும் அப்பனே உலகில் அன்புளார் வலிந்து எனக்கீந்த பொருளினை வாங்கிப் போன போதெல்லாம் புழுங்கிய புழுக்கம் நீ அறிவாய். மருளும் அப்பொருளைச் சாலகத்து எறிந்து மனம் மிக இளைத்ததும் பொருளால் இருளுறும் என நான் உளம் நடுங்கியதும் எந்தை நின் திருவுளம் அறியும். பொருளிலே உலகம் இருப்பது ஆதலினால் புரிந்து நாம் ஒருவர்பால் பலகால் மருவினால் பொருளின் இச்சையால் பலகால் மருவுகின்றான் எனக் கருதி வெருவுவர் என நான் அஞ்சி எவ்விடத்தும் மேவிலேன் எந்தை நீ அறிவாய். ஒருவும் அப்பொருளை நினைத்த போதெல்லாம் உவட்டினேன் இதுவும் நீ அறிவாய். தகைத்த பேருலகில் ஐயனே அடியேன் தடித்த உள்ளத்தோடு களித்தே நகைத்த போதெல்லாம் நடுங்கினேன். இங்கே நல்ல வாகனங்களில் ஏறி உகைத்த போதெல்லாம் நடுங்கினேன். விரைந்தே ஓட்டிய போதெல்லாம் பயந்தேன். பகைத்த போது அயலார் பகைகளுக்கு அஞ்சிப் பதுங்கினேன் ஒதுங்கினேன் எந்தாய். சகப்புற வாழ்வைப் பார்த்திடில் கேட்கில் சஞ்சலம் உறும் எனப் பயந்தே நகர்ப்புறத்திருக்கும் தோட்டங்கள் தோறும் நண்ணியும் பிறவிடத்து அலைந்தும் பகற்பொழுதெல்லாம் நாள்தொறும் கழித்தேன். பகலன்றி இரவும் அப்படியே மிகப் பல இடத்தும் திரிந்தனன் அடியேன் விளம்பல் என் நீ அறிந்ததுவே. உருவுள மடவார் தங்களை நான் கண்ணுற்ற போது உள்ளம் நடுக்குற்றேன். ஓர் உளத்து அவரே வலிந்திட வேறோர் உலகத்து ஒளித்து அயல் இருந்தேன். கருவுளச் சண்டை கூக்குரல் கேட்ட காலத்தில் நான் உற்ற கலக்கம் திருவுளம் அறியும். உரத்த சொல் எனது செவி புகின் கனல் புகுவதுவே.
பன்னிகாரங்கள் பொசித்த அப்போதும் பராக்கிலே செலுத்திய போதும் எண்ணிய மடவார் தங்களை விழைந்தே இசைந்து அனுபவித்த அப்போதும் நண்ணிய தைலம் முழுக்குற்ற போதும் நவின்ற சங்கீதமும் நடனமும் கண்ணுறக் கண்டு கேட்ட அப்போதும் கலங்கிய கலக்கம் நீ அறிவாய்.